அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு வருகை தந்துள்ளேன். இன்று நான் படித்தது பிடித்ததல்ல, நான் மொழிபெயர்த்ததில் எனக்கு என்னுடைய இதயத்தில் ஒரு கனத்தை உருவாக்கிய ஒரு மொழிபெயர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு வாசிப்பு இல்லைன்னா ஒரு சிறுகதையாக இருந்தாலும் நாவலாக இருந்தாலும் வாசித்து முடித்தவுடன் அந்த வாசகனுக்கு ஒரு வெளி, ஒரு ஸ்பேஸ் அங்கே உண்டாகணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா அவன் கொஞ்ச நேரம் யோசிக்கணும். வாசிக்கிறவர், வாசிப்பவன் அந்த அனுபவத்திலிருந்து வெளிப்படுவதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்குவான். அந்த மாதிரியான சிறுகதைகள் தான் மிக சிறந்த சிறுகதைகளாக கருதப்படுகிறது. அத்தகைய ஒரு சிறுகதைத்தான் சமீபத்தில் பொற்றாமரை இதழுக்காக நான் மொழிபெயர்த்தேன். கடந்த பொற்றாமரை இதழில் இது வெளிவந்துள்ளது. மலையாள சிறுகதை எழுத்தாளர் சிவதாஸ் மடத்தில் என்பவர் எழுதிய தொடருന്ന யாத்திரைகள் அப்படிங்கிற ஒரு மலையாள சிறுகதையைத்தான் நான் தமிழில் மொழிபெயர்த்தேன், தொடர்கின்ற பயணங்கள் என்ற தலைப்பில். இந்த சிறுகதையில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அந்த ஆரம்பத்திலேயே, அந்த தொடக்கம், சிறுகதையினுடைய தொடக்கத்திலேயே அந்த கதை இறுதி முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் நமக்கு எடுத்து காட்டினாலும் இடையில ஒரு சிறு குழப்பத்தையும் உருவாக்கி அப்புறம் கடைசியில் கொண்டு போய் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வகையில் அந்த சிறுகதை அமைஞ்சிருக்கும். நானே எழுதும் முதல்ல எழுத ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில இது அந்த அம்மா தானா இந்த அம்மா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப நிலைக்கு ஆளானேன். ஏன்னா மொழிபெயர்ப்பு அப்படிங்கும்போது நம்ம சூழல் மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பாத்திரங்கள் யார் என்னென்னலாம் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். இங்கே வந்து நேரடியாக யாருடைய பெயரும் பெருசாக எல்லாம் சொல்கிறது இல்லை. அந்த வகையில் இது க கதை இப்படி தான் தொடங்கும். வறண்ட வயல்வெளிகளையும் இலையுதிர்ந்த மரங்களையும் பின்தள்ளி ரயில் மிக விரைவாக பாய்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ரயிலில் பயணம் செய்கின்ற ஒரு இரு காட்சி காட்சிகளை வந்து அவர் சிறுகதை எழுத்தாளர் ப வந்து பதிவு செய்கிறார். முதல்ல ஆரம்பத்திலேயே அப்படி தான் பதிவு செய்வார். அதில் ஒரு காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக பார்த்துருப்போம், குழந்தையின் தாயுமாக பயணிக்கக்கூடியவர்கள் தா அந்த குழந்தை அந்த மடியில் குதித்து கொண்டே இருக்கும். என்னதான் அது குதித்தாலும் அது தலைமயிரையெல்லாம் பிடித்து அதை இழுத்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணும், சேட்டைகள்லாம் பண்ணும். என்ன சேட்டை பண்ணாலும் அந்த குழந்தைய வந்து அதை வந்து தாய் ஏற்றுக்கொள்ளக்கூடியவளாக அதை அரவணைத்து அதை வந்து யாரும் திட்ட மாட்டாங்க. அந்த குழந்தைய செய்கிறது எல்லாம் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து கொஞ்சக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த ஒரு காட்சியை வந்து அவர் கொண் கண் முன்னாடி கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய புதிய தலைமுறை இளைஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே செல்ஃபோனாக தான் இருக்காங்க இல்லையா? ட்ரெயினில் ஏறினாவே அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அதை பார்த்து கொண்டு இருப்பது தான் அவர்கள் வழக்கமாக இருந்து. அப்போ அந்த மேல் படுக்கையில் ட்ரெயினுடைய பர்த்தில் அந்த பொண்ணு ஒரு ஒரு பெண் ப படுத்துட்டு அது ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஃபோனில் இந்த முகநூல், காணொலி இது மாதிரியான காட்சிகளை எல்லாம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டே இருக்கும்போது தாய் அங்கேருந்து அழைக்கிறாங்க, எங்கேம்மா இருக்கிற, சாப்பிட்டியா அப்படின்னெல்லாம் அன்போடு கேட்குறாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு அதற்கு விடை சொல்வதற்கு பெரிய பொறுமை இல்லாதவாறு, ஆ சா இல்லைம்மா இனிமேல் வரும்மா, இங்கேயே வரும்மா, சரிம்மா நான் அப்புறமா கூப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் இன்றைய தலைமுறை இருக்குங்கிறதையும் எடுத்து காட்டுறாரு ஆசிரியர். இது இப்படி ஒரு காட்சியை காட்டுறாங்க. இதில் நம்முடைய கதாநாயகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அந்த போகிறாங்க, பயணிக்கிறாங்க. அப்போ அவங்க எப்போவுமே ஒரு மூன்று நாள் பயணம் தாயை பார்ப்பதற்காக போவாங்க. போகிற வழியில் போ போனால் அங்கே என்ன பண்ணுவாங்க, அம்மா என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற, போனால் எப்போவுமே பெட்டி பெட்டியாக பலகாரம் அது இதெல்லாம் செஞ்சு ஊருக்கு போகும்போது அனுப்பி கொடுக்கறது அதுதான் வழக்கம். அப்போ அந்த மாதிரி அப்போ முதல் நாள் வந்து போன உடனே என்ன செய்யணும், ஏன்னா சொந்த பந்தங்களை எல்லாம் போய் பார்க்கணும், அவங்கள அம்மா அழைச்சிட்டு போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே அசை போட்டு கொண்டே போகிறதாகவும், ரெண்டாவது நாளில் அந்த இரண்டாவது நாள் மட்டும்தான் அவங்க வந்து தன்னுடைய அந்த சூழல் அங்கே வீட்டில் போனதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த கடமைகள், கடன் க அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய கடன் தொல்லைகளால் அனுபவிக்கக்கூடிய. ஸோ அந்த லோக்கம் எடுத்தார் சொல்லுங்கள். அப்போ இந்த மூன்று நாள் பயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் அசை போட்டுக்கொண்டே போகக்கூடிய காட்சியை வந்து காட்டுறாங்க. அதில் காட்டும்போது அம்மா ஒரு முறை சொல்லியிருப்பாங்க, ஊர்லேருந்து வரும்போது சகோதரியையும் கூட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதிகமாக அந்த சகோதரிக்கிட்ட சொல்லும்போது அவங்க ஒரு புன் சிரிப்போடு அதை விட்டுருவாங்க. ஏன்னா பண செலவு அதிகமாகும், அவங்க குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ரொம்ப பணச்செலவுகள் கடன்களெல்லாம் தேவைப்பட வாங்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறனாலேயே அதை சொல்ல மாட்டாங்க. முதுகு வலி, குழந்தைக்கு பள்ளிக்கு செல்ல வேண்டும் போன்ற காரணங்களை எல்லாம் கூறி அதை ஒரு புன் முறுவலோடு புன் சிரிப்போடு அதை தள்ளிவிடக்கூடிய ஒரு தன்மையை அந்த கேரக்டர் காட்டுவாங்க.
இங்கே கடைசியில் என்ன அந்த இந்த மாதிரி அம்மாவிட அம்மா வந்து பார்க்குற கூட நேரம் இல்லாத ஒரு தலைமுறை, ஒரு பிள்ளைகளை வந்து எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் தான் இந்த சிறுகதை அமைஞ்சிருக்கும். அப்போ அம்மா கிட்ட கேட்பாங்க, அம்மா நீ இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க பிள்ளைகள். அப்போ கேட்கும்போது அம்மா வந்து ஒரு புன் சிரிப்போட பக்கவாட்டில் தலையை அசைத்து கொண்டே, அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை தட்டி கழிக்கிற பார்க்குறோம். வேற ஒன்றும் இல்லை, அம்மா மனசில் இதுதான், நீங்களே அங்கே ஒரு சின்ன அறையில், ஏன்னா சிட்டி லைஃப் நகரப்புற நகர்ப்புற வாழ்க்கையே உங்களுக்கு தெரியும், அந்த சின்ன அறைகளில் வாடகை கொடுத்து இருக்கிறதே பெரிய விஷயம். சில ஒரு சில சிறு சிறு வேலைகளில் இருப்பவர்கள் அதை அதற்கான அந்த வாடகை கொடுப்பதே மிகப்பெரிய சவாலாக சந்திக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அதனாலேயே சொல்லுவாங்க, ஒரு சிறிய அறையும் ஒரு சமையலறை மட்டுமே இருந்த நகரத்தில் இருந்த எனது வாடகை வீட்டின் நிலைமையை அம்மா மனக்கண்ணில் பார்த்திருக்க வேண்டும். என் அம்மா அவளுக்கான அழைப்பை இப்போதுதான் ஏற்றுக்கொண்டுள்ளாள் அப்படின்னு சொல்லி அந்த சிறுகதை இப்படி முடிக்கிறாரு. இந்த பயணத்தில் அம்மா என்னுடன் தான் இருக்கிறார். நெஞ்சோடு அணைத்து பிடித்திருந்த பையில் ஒரு மண் கலயத்தில் கங்கையில் கரைக்கும் ஒரு கைப்பிடி சாம்பலாக அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருப்பார். முடித்த போது தான் ஐயோ பயங்கரமாக இருக்கும். ச்சே, இப்படி அம்மாவை பற்றியெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டே வந்து அம்மா கூப்பிட்டதையும் மறுத்ததையும் அவங்கள எல்லாம் கடைசியில் ஒரு ப கைப்பிடி சாம்பலாக தன் நெஞ்சோடு அணைத்து இருக்கக்கூடிய அந்த தன்மை, அதை சொல்லி முடிக்கும்போது நமக்கு ஒரு வகையான மன வேதனை கூட உண்டாக்கியது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த சிறுகதையை மிகச்சிறந்த சிறுகதையாக நான் கருதுகிறேன். சிவத்திரு மடத்தில் சாருக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
இப்பொழுது வரவேற்புரையாக பூபாலன் அவர்கள்.